அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, பெரம்பலூர் வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோயிலில் இப்போ இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய கோயிலை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோவிலில் இப்போ நீங்கள் பார்க்குறது சந்தான வேணுகோபாலன். ஸோ இவர் வந்து இந்த கோவிலில் கருடாழ்வாருடைய இருக்கார். அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பக்கத்துலேயே வாலி இருக்கார், வாலீஸ்வரர் இருக்கார். அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். இங்கே வந்து விநாயகர், ரொம்ப பழமையான விநாயகர் இந்த கோவிலில். கல் சிற்பங்கள் கோவிலை சுற்றி பார்க்குறோம். இதில் சகசரலிங்கம், குருதட்சிணாமூர்த்தி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிலை ஆரம்ப காலத்தில் முகலாயர் காலத்தில் உடைக்கப்பட்ட சிலை விநாயகர். பல சிற்பங்களை வந்து நீங்கள் உடைக்கப்பட்டு பார்க்கப்படலாம். இதில் கோயிலுக்கு வெளியே உள்ளே இருக்கக்கூடிய லிங்கம். ஜேஷ்டாதேவி இங்கே இந்த கோயிலில் இருக்காங்க. தைத்துளை கரணத்திற்கு ஏற்ற கோவிலும் கூட. அப்படியே கோயிலை சுற்றி வர்றோம். இங்கே நடராஜர், அப்படியே அம்பாள் சந்நிதி. அம்பாள் வந்து துர்க்கை அம்மன், துர்க்கை ரீதியாகவே இருக்காங்க அம்பாள். கோயிலுடைய வழிபடக்கூடிய முறை சிம்ம வாகினியாக அம்பாள் இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா சிம்மத்தின் மீதே அம்பாள் இருக்காங்க. ஆறடி முருகன். இதை பற்றி வரலாற பின்னாடி சிவாச்சாரியர் அவர்கள் உங்ககிட்ட எடுத்துரைப்பார்.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, பெரம்பலூர் வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோவிலில் நம்ம இருக்கோம். சதய நட்சத்திரத்துக்கு இந்த கோயில் வந்து நம்ம கொடுப்போம். இது பெரம்பலூர் பக்கத்தில் கோவில் இருக்குது. இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறையும், இந்த கோயிலுக்கு எப்படி வர்றது, சென்னையில் இருக்கிறவங்க எப்படி வர்றது, மற்ற ஊர்லேருந்து எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய சிவாச்சாரியர் ராஜா சிவாச்சாரியர் ஐயா அவர்கள் நம்மளோடு பகிர்ந்துக்குவாங்க.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலஜானே போற்றி போற்றி. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வாலிகண்டபுரம் அருள்மிகு வாலாம்பிகை சமேத வாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலானது ராமாயண காலத்திற்கு முற்பட்ட திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலிலே இந்த சிவபெருமானை வந்து ராமாயணத்தில் உள்ள வாலி வந்து வழிபட்ட ஸ்தலம். ராமாயணத்தில் உள்ள வாலி பெருமான் வந்து இங்கே சிவ பூஜை பண்ணி தன்னை போர்ல எதிர்த்து யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுடைய பாதி பலம் தனக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வாலி தான் வந்து இங்கே சிவ பூஜை செஞ்சிருக்கார். வாலி சிவ பூஜை செஞ்சு அந்த வரத்தை பெற்றதுனால தான் ராமபிரானே வாலியை மறைந்திருந்து தாக்கி வெற்றி பெற்றார். அந்த வரம் பெற்ற சிவாலயம் இது. எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தியாக்கக்கூடிய ஸ்தலம். எந்த விதமான தொல்லைகள் இருந்தாலும், எதிராளிகளின் பிரச்சனை நமக்கு எந்த விதமான தொல்லைகள் இருந்தாலும் அந்த எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்தையும் நிவர்த்தியாக்கக்கூடிய ஸ்தலமானது இத்த இந்த திருத்தலம்.
இத்திருக்கோவிலில் வந்து சுவாமி சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். இந்த உள்ள இருக்கிற ஈஸ்வரர் வாலீஸ்வரர் வந்து சுயம்பு மூர்த்தி. ஒரு சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறதுனால அந்த சுவாமிக்கு வந்து சுத்தமான நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சந்தனாதி தைலம் இதெல்லாம் அபிஷேகம் செஞ்சு அதை எடுத்து நம்ம சரீரத்தில் பூசியிருந்தோம்னா சரீர சம்பந்தமான வியாதி தோஷங்களும் நிவர்த்தி ஆக்கக்கூடிய சுவாமியாக இருக்கார் உள்ள இருக்கிற ஈஸ்வர ஈஸ்வரர். இத்திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் ரொம்ப விசேஷமான விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமான் பிள்ளையார்பட்டியில் கற்பக பிள்ளையார் மாதிரியே இருப்பார். அவர் வந்து வலம்புரி விநாயகர், இவர் இடம்புரி விநாயகர். இந்த விநாயக பெருமான் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. ரொம்ப விசேஷமான மூர்த்தி யாருன்னு என்ன பார்த்தீங்கன்னா தண்டாயுத பாணி தான். இந்த திருக்கோவிலில் இருக்கிற தண்டாயுத பாணி மாதிரி எங்கேயுமே நீங்கள் போய் பார்க்கவும் முடியாது. அதுவும் வடதிசையில் இங்கே தான் இருக்கார் தண்டாயுத பாணி. வேற எந்த கோவில்லையுமே தண்டாயுத பாணி வடதிசையில் இருக்க மாட்டார். முருகன் இருப்பார், வள்ளி தெய்வான இருக்க சுவாமியெல்லாம் இருப்பார். தண்டாயுத பாணியாக இருக்க மூர்த்தி வந்து இங்கே வடதிசை நோக்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முருகப்பெருமான் தண்டாயுத பாணி தான் இங்கே காவல் தெய்வமாக இருக்கார். அதனால தான் பெரிய மூர்த்தியாக இருக்கார். வந்தவரின் குறை அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்தபடி இருப்பார். இடது செவி கீழே இறங்கி வலது செவி மேலே தூக்கி வந்தவரின் குறை அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்தபடி இருப்பார். தண்டாயுத பாணியை பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு புன்னகையோடு இருப்பார். அதுவும் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்தீங்கன்னா பிரகாரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா பல நிறைய சுவாமிகள்லாம் ஒரு பின்னமாக இருக்கும். அந்த பிரகாரத்தில் ஒரு சுவாமி இருப்பார், கை இல்லாமல் இருப்பார் ஒரு சுவாமி, கால் இல்லாமல் இருப்பார். அந்த சுவாமி வந்து அந்த கால ஆதிமூர்த்தி தண்டாயுத பாணி தான் அவர். தண்டாயுத பாணி தட்சிணாமூர்த்தியும். அந்த காலத்தில் முகலாயர் போர் நடந்திருக்கு. போர் நடந்தப்ப இந்த கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாத்தையுமே சிதலம் செஞ்சுருக்காங்க. எந்த எல்லா சுவாமிகிட்டையும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சின்னதாக பின்னம் பண்ணி வச்சுருப்பாங்க. பின்னமான சிலைகள்லாம் இங்கே பாதுகாப்புக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து இந்திய தொல்லியல் துறை மற்றும் அறநிலையத்துறையினால அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வந்து இந்த திருக்கோவில் வந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இப்போ பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் ஜேஷ்டாதேவி இருப்பாங்க. ஜேஷ்டாதேவி மாந்தன் மாந்தி. ஜேஷ்டாதேவிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மூதேவின்னு சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மூதேவி கிடையாது. பாற்கடலை கலங்க கடையும் போது ஸ்ரீதேவிக்கு முன்னாடி வந்தவங்க தான் மூத்த தேவி, மூத்த தேவின்னு சொல்லி அந்த மூ மூத்த தேவியை வந்து பிற்காலத்தில் வந்து மக்கள் வந்து அதே மூ மூத்த தேவி மூத்த தேவின்னு சொல்லிட்டு அப்படியே மூதேவின்னு கொண்டு வந்தாங்க. அந்த தெய்வத்தினுடைய உண்மையான பெயர் ஜேஷ்டாதேவி. அந்த ஜேஷ்டாதேவியை எதுக்காக வழிபாடு செய்வாங்கன்னா அந்த சோழ மன்னர்கள்லாம் அந்த தெய்வத்தை இந்த சோழர் காலத்தில் உள்ள கோவில்களில் மட்டும்தான் அந்த கோ சுவாமி அதிகம் இருப்பார். அந்த ஜே எதுக்காக அந்த சுவாமி அந்த இடத்துல அதிகமாக இருக்காங்கன்னா போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த தெய்வத்தை அவங்க வணங்கிட்டு போவாங்க. வணங்கிட்டு போனாங்கன்னா எதிராளிகளை மந்த நிலை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சக்தி உடைய தெய்வமானது அவங்க. இந்த மாதிரி பிரகாரம் சுற்றி வந்தீங்கன்னா பைரவர் இருப்பார். எங்கேயுமே பார்க்க முடியாத பைரவர், வாகனமே இல்லாமல் இருப்பார். கபால பைரவர்னு பேர் அவருக்கு. கபால பைரவர் மண்டை ஓடையே பூணலாக அணிஞ்சிண்டு இடுப்பில் வந்து நாகத்தை அணிஞ்சிண்டு பைரவர் வந்து வாகனமே இல்லாத கபால பைரவராக இருப்பார். தேய்பிறை அஷ்டமி அவருக்கு ரொம்ப விசேஷமாக நடக்கும் இங்கே.
அதே மாதிரி அம்பாள் வந்து துர்க்கை ஸ்வரூபிணியான அம்பாள். பிரகாரத்தில் தனியாக துர்க்கை கிடையாது நமக்கு. இங்கே அம்பாளே துர்க்கை ஸ்வரூபிணியாக சிங்க வாகனத்தோடு இருக்காங்க. எல்லா ஆலயத்துலேயும் அம்பாள் வந்து ரிஷப வாகனத்தில் இருப்பாங்க. இங்கே அம்பாள் துர்க்கை ஸ்வரூபிணியாக இருக்காங்க. ரொம்பவும் விசேஷம். சந்தான பாக்கியம் இல்லாதவங்களும் திருமண தடை உள்ளவங்களும் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போனோம்னா சீக்கிரமாக அந்த காரியம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். இதே மாதிரி இங்கே வந்து சந்தான கோபால கிருஷ்ணர், பாமா ருக்மணியோட கோபால கிருஷ்ணரும் இருப்பார். சந்தான கோபால கிருஷ்ணர்னா புத்திர சந்தானத்தை அனு அனுகிரகம் செய்யக்கூடிய கோபாலகிருஷ்ணர் அவர். அந்த கிருஷ்ணரையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சோன்னா பாக்கியம், சந்தான பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இது மாதிரி இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான், மூன்று நந்தியம்பெருமான் இருப்பாங்க. எதற்காக மூன்று நந்தியம்பெருமான் வச்சுருக்காங்கன்னா, வாலிபம், நம்ம வயோதிக பருவம், இப்படி மூன்று நிலை அடையிறோம் பார்த்தீங்களா? சிறுவ பருவம், சிறு பருவம், இளமை பருவம், வாலிப பருவம், வயோதிக பருவம்.
இளமை பருவம், முதுமை பருவம்,
அது மாதிரி மூன்று நந்தி இருப்பாங்க. அந்த நந்தியை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த முன்னாடி சுவாமிக்கு முன்னாடி இருக்க நந்தியை பார்த்தீங்கன்னா குழந்தை பருவமாக இருப்பாங்க.
குழந்தை பருவம்,
அந்த நடுவில் இருக்க நந்தியை பார்த்தீங்கன்னா வாலிப பருவமாக இருப்பார்.
வாலிப பருவம், வயோதிகம்,
அந்த வெளியில் இருக்க நந்தியை பார்த்தீங்கன்னா வயோதிக பருவம். அதே மாதிரி சுவாமியுடைய திருப்பாதத்தை அவர் பார்க்குற மாதிரி இருப்பார். முன்னாடி இருக்க வாலிப நந்தி, குழந்தையான நந்தி. நடுவில் இருக்க நந்தி எம்பெருமான் வந்து சுவாமியுடைய இடுப்பு பகுதியை பார்க்குற மாதிரி வாலிப நந்தி இருப்பார். அங்கே வெளியில் இருக்க வயோதிக நந்தியாக இருக்கிற சுவாமியுடைய சிரசை பார்க்குற மாதிரி இருப்பார்.
சரச பார்க்குறோம்.
அதே மாதிரி ஏழு நிலைகள் கடந்தால்தான் மனிதன் ஒரு சுவாமியை அடைய முடியுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி இங்கே ஏழு நிலை வாயில் படிகள் இருக்கும். ஏழு நிலை வாயில் படிகள். அதே மாதிரி கோபுரமும் ஏழு நிலை கோபுரங்கள். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான கோபுரம், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத கோபுரம். கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மைகள் தான் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் வந்து கோபுர சிற்பங்கள், இந்த ஆகம முறைப்படியிலையும் இந்த சிற்ப சில்ப சாஸ்திரத்தில் எப்படிலாம் கோபுரம் கட்டலாம் அப்படிங்கிற வந்து அந்த கோபுர சிற்பங்களை ஃபுல்லாக அதில் இது பண்ணியிருப்பாங்க. சகஸ்ர கோபுரம்னு சொல்லி பேர் அந்த கோபுரத்துக்கு. உள்ளுக்குள்ளே வந்து சகஸ்ரலிங்கம் இருக்கும். ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள் சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஒரு சிவபெருமான தரிசனம் பண்ணாவே அந்த வழிபட்ட பலன் கிடைக்கும். உள்ள சகஸ்ரலிங்கம் இருக்கும். கோபுரமும் சகஸ்ர கோபுரம். ஸோ அது தீர்த்தம் வந்து சரவண தீர்த்தம். இத்திருக்கோயிலுடைய ஸ்தல விருட்சம் மாவிலிங்கை. கோவிலுக்கு வந்தோன்னா நினைத்த காரியம் அனைத்தையும் வெற்றியாக நடத்தி கொடுப்பார். எந்த காரியம் நினைச்சு வந்தாலும் அந்த காரியத்தை வெற்றியாக நடத்தி கொடுத்துருவார். இதான் சுவாமி, அம்பாள், விநாயகர் பெருமான் எல்லாருமே வந்து ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்காங்க. சிவபெருமான் ரொம்பவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வச்சுருப்பாங்க.
ம்
சுவாமி ரொம்பவும் உக்ரமான மூர்த்தியாக இருக்கிறதுனால சுவாமி வந்து விநாயகர் குழந்தைய அவங்க பையனை பார்த்தாருன்னா அந்த சாந்தம் அடைவாருங்கிறதுக்காக சுவாமி விநாயகர் பெருமான் நேராக எதிர்த்தாப்புல இருப்பார். மேற்கு பார்த்த விநாயகர் பெருமான் வந்து அதிகமாக பார்க்க முடியாது. மேற்கு பார்த்த விநாயகர் பார்க்க முடியாது. இந்த இடத்துல இந்த ஸ்தலத்தில் மேற்கு பார்த்த விநாயகர் இருக்கிறது ரொம்ப விசேஷம். திருக்கோயிலுக்கு அனைத்து பக்தர்களும் வந்து எல்லா நலன்களும் பெற வேண்டிய அன்புடன் அழைக்கின்றோம். இத்திருக்கோவிலுக்கு வருவதற்கு சென்னை சென்னை பக்கத்துலேருந்து வரையினா வந்து தொழுதூர் தொழுதூர் அப்படிங்கிற ஊரில் இறங்கி அங்கேருந்து பெரம்பலூருக்கு லோக்கல் டவுன் பஸ் இருக்கும். அதில் ஏறி வந்தீங்கன்னா வாலிகண்டபுரம் சொல்லி எட்டு கிலோமீட்டர் வாலிகண்டபுரம் கேட்டியில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேயே பூ பழங்கள்லாம் விற்கும், வாங்கிட்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த சைடு திருச்சி பக்கம் அந்த சைட்லேருந்து வரீங்கன்னா பெரம்பலூரில் இறங்கி பெரம்பலூர்லேருந்து தொழுதூர் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இங்கே வாலிகண்டபுரத்தில் இறங்கிக்கலாம். பஸ் வசதிகள் அனைத்தும் இருக்குது. இறை எல்லா மக்களும் வந்து இறைவனை வழிபட்டு எல்லா நலனும் பெற வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம். நம சிவாய நமோ நம. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது முதல் பனிரெண்டு வரை, மாலை நான்கு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. பிரதோஷ நேரத்தில் இரவு எட்டரை வரைக்கும் இருப்பாங்க.
சொல்லுங்கள்.
இந்த சதய நட்சத்திரத்துக்கு சகஸ்ரநாமம் செஞ்சு பூஜை பண்ணணும்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. இந்த சகஸ்ரநாமம் செய்யணுங்கிற அன்பர்கள் ஒரு அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் தகவல் தெரிவிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அருமையான ஒரு திருத்தலத்தில் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம். பல பேருக்கு இது சதய நட்சத்திரத்தில் இந்த கோயில் நம்ம கொடுத்துருப்போம். கும்பராசியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம் சதயம் ராகு. ஸோ நம்ம இந்த கோயிலுக்கு நிறைய அன்பர்கள் வந்து அவங்களுடைய அனுபவங்களை நம்மகிட்ட பகிர்ந்திருக்காங்க. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது அங்கே எத்தனை அதிசயங்கள். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். ஸோ இங்கே முகலாயர் படையெடுப்பில் பல சிற்பங்கள் இங்கே சேதம் செய்யப்பட்டிருக்கிறது. சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரு இணைவு இருக்கிற ஒரு கோவில். ஏன்னா பெருமாளும் இருக்கார், சந்தான கோபாலகிருஷ்ணனும் இருக்கார், சிவபெருமானும் இருக்கார். அம்பாள் ரொம்ப அனுகிரக மூர்த்தியாக ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. நான் எங்கேயுமே பார்க்காத முருகர், ஐயா சொன்ன மாதிரி எங்கேயுமே பார்க்காத ஒரு முருகர், அப்படியே ஆறடி உயரத்தில் இந்த மாதிரி ஒரு முருகன் எங்கேயுமே பார்க்கல. அவ்வளோ ஒரு உயரத்தில் முருகன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் வடக்கு பார்த்த முருகன் ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலுக்கு இன்றைக்கி தரிசனம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வாங்க, வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர்.
நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது முகலாயர் காலத்தில் உடைக்கப்பட்ட சிற்பங்களை தான் நீங்கள் வந்து இப்போது வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பல சிற்பங்களை வந்து உடைச்சி சேதப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் பாதுகாப்பாக எடுத்து கோயிலில் ஒரு ஓரமாக பத்திரமா வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்வில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து வலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.